Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன். வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் நண்டு சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். உங்களுக்கு வாரந்தோறும் சிக்கன், மட்டன், மீன் போன்றவற்றை சாப்பிடுவது போர் அடித்து விட்டதா? அப்படியெனில் இந்த வாரம் சற்று வித்தியாசமாக நண்டு செய்து சுவைத்து பாருங்கள். ஏனெனில் நண்டு நாவிற்கு விருந்து கொடுக்கும் வண்ணம் வித்தியாசமான சுவையுடன் இருப்பதோடு உடலுக்கு ஆரோக்கியமானதும் கூட. இதற்கு காரணம் நண்டில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள் தான்.
tamilvoice.com.
அதிலும் நண்டில் கனிம சத்துக்கள் தான் அளவுக்கு அதிகமாக நிறைந்துள்ளது. மேலும் இதில் கொழுப்புகள் மற்றும் கலோரிகள் மிகவும் குறைவு. எனவே இத்தகைய நண்டை டயட்டில் இருப்போர் சேர்த்துக் கொள்வது நல்லது. இங்கு நண்டு சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி கூறுகின்றோம். அதை கேட்டு பாருங்கள். இரத்த சோகை தடுக்கும். நண்டில் இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு தேவையான விட்டமின் B12 வளமாக நிறைந்துள்ளது. எனவே நண்டு சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகை ஏற்படுவதை தடுக்கலாம். முடக்குவாதம். செலினியம் என்பது ஒரு ஆன்டிஆக்சிடென்ட் என்பது தெரியுமா? செலினியம் மற்ற ஆன்டிஆக்சிடென்ட்களோடு சேர்த்து விஷத்தன்மையுள்ள அழுத்தத்தை தடுக்கும். மேலும் ஆய்வு ஒன்றில் செலினியம் உடலில் குறைவாக இருந்தால் அது மூட்டுகளில் வீக்கத்தை ஏற்படுத்துவதோடு கடுமையான வலியையும் ஏற்படுத்தும் என்று சொல்லப்பட்டுள்ளது. எனவே செலினியம் நிறைந்த நண்டை சாப்பிட்டு வந்தால் முடக்குவாதத்தில் இருந்து விடுபடலாம்.
tamilvoice.com.
வளர்ச்சியை அதிகரிக்கும். நண்டிலுள்ள புரோட்டீன் ஒருவரின் வளர்ச்சிக்கும் எலும்புக்கும் மிகவும் இன்றியமையாதது. எனவே குழந்தைகளுக்கு நண்டு கொடுப்பது மிகவும் நல்லது. மேலும் நண்டு சாப்பிட்டால் முடி, நகம், சருமம் போன்றவையும் ஆரோக்கியமாக இருக்கும். வலிமையான எலும்புகள். காப்பர் மற்றும் ஜிங்க் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இவை இரண்டும் தான் உடலானது விட்டமின் டியை உறிஞ்சி அதனால் எலும்புகள் கல்சியத்தை உறிஞ்ச உதவும். முகப்பருக்கள். பருக்கள் இருந்தால் நண்டுகளை சாப்பிடுங்கள். ஏனெனில் நண்டிலுள்ள ஜிங்க் எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்தும். இதனால் முகப்பருக்கள் ஏற்படுவது தடுக்கப்படும்.
tamilvoice.
கொலஸ்ட்ரால். நண்டில் கெட்ட கொலஸ்ட்ரால் உள்ளது. ஆனால் அதே சமயம் அதில் நியாசினும் அதிகமாக உள்ளது. இந்த விட்டமின் பி நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரித்து கெட்ட கொலஸ்ட்ரால் மற்றும் ட்ரைகிளிசரைடு அளவை குறைக்கும். இரத்த அழுத்தம். மக்னீசியம் நரம்பு மற்றும் தசைகளின் இயக்கத்திற்கு மிகவும் முக்கியமானது. இத்தகையது நண்டில் உள்ளது. இதனால் நரம்பு தளர்ந்து இரத்த அழுத்தத்தின் அளவு சீராக இருக்கும். கர்ப்பம். கர்ப்பிணிகள் நண்டு சாப்பிடக்கூடாது. ஆனால் கருத்தரிக்க நினைக்கும் பெண்களுக்கு ஃபோலேட் மிகவும் இன்றியமையாதது. இந்த சத்து காய்கறிகள் மற்றும் பழங்களில் இருந்தாலும் நண்டில் அதிகமாகவே உள்ளது. எனவே இதனை கருத்தரிக்க நினைக்கும் போது அவ்வப்போது எடுத்து வந்தால் குழந்தைகளுக்கு நல்லது. இதய நோய். நண்டில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகமாக உள்ளது. இவை இரத்தத்தில் உள்ள கொழுப்புகளின் அளவை குறைத்து இதய நோயை தடுக்கும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் நண்டு சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.